சளி, இருமல், தொண்டையில் தொற்று ஏற்பட்டு தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி இதெல்லாம் இருந்ததுன்னா நாம் படுற கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை. சில வேளைகளில் இதோட காய்ச்சலும் சேர்ந்துடும். சளி, இருமல், தொண்டை பிரச்சனை, காய்ச்சல் இதெல்லாம் வந்ததுன்னா ஆரம்பத்திலேயே எந்த மருந்து மாத்திரையும் சாப்பிடாம வீட்டிலேயே இப்படி ஒரு பானத்தை தயாரித்து ஒரு 4 நாள் குடித்தாலே போதும், முழுமையாக குணமாக்கிட முடியும். இதில் எந்த விதமான பக்க விளைவுமே கிடையாது. வாங்க இதை பற்றி முழுமையாக பார்க்கலாம். இப்போ நாம் 2 பேர் குடிக்கிற அளவுக்கு இதை தயார் செய்ய போகிறோம். முதல்ல நமக்கு தேவை ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இப்போ இதோட தோலை சீவிட்டு சின்ன சின்னதாக நறுக்கிக்கலாம். இஞ்சி பார்த்தீங்கன்னா இருமலை குணப்படுத்தும், தொற்று நோயோட அபாயத்தை குறைக்கும், கெட்ட பாக்டீரியாக்களோட வளர்ச்சியை தடுக்கும், நோய் தொற்றுக்கு காரணமான வைரஸுக்கு எதிராக போராடும். இப்போ நாம் நறுக்கி வச்சிருக்கிற இஞ்சியை ஒரு கல்வத்தில் போட்டு நல்லா நசுக்கிப்போம். அதே மாதிரி நான் பச்சை மஞ்சளை எடுத்து வச்சிருக்கேன். ஒரு சின்ன துண்டு பச்சை மஞ்சளை தோலை சீவிட்டு சின்ன சின்னதாக நறுக்கிக்கலாம். உங்ககிட்ட பச்சை மஞ்சள் இல்லைன்னு வச்சிங்களேன், மஞ்சள் பொடியை கூட பயன்படுத்தலாம். பச்சை மஞ்சள் இருந்தால் ரொம்ப நல்லது. பொதுவாக மஞ்சள் பார்த்தீங்கன்னா நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். உடம்புல இருக்கிற நோய் கிருமிகளை அழிக்கிற ஆற்றல் இந்த மஞ்சளுக்கு இருக்கு. இப்போ அடுப்பில் ஒரு அகண்ட பாத்திரத்தை வைங்க. அதில் ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டுக்குங்க. இப்போ நம்ம ஏற்கனவே நசுக்கி வச்சிருக்கிற ஒரு ஸ்பூன் இஞ்சியை இதில் போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நறுக்குன பச்சை மஞ்சளையும் சேர்த்துக்கிறேன். பச்சை மஞ்சள் இல்லைன்னா மஞ்சள் பொடியை நீங்கள் சேர்த்துக்குங்க. மூணாவதாக லவங்கப்பட்டை 2 எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஏலக்காய் 2ஐயும் இதில் போட்டுக்கிறேன். அப்புறம் கிராம்பு 2 எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகை எடுத்து இதில் போட்டுக்கிறேன். அதே மாதிரி 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கொதிக்க வைக்கணுங்க. கொதிக்கிறப்பவே நல்ல வாசனையாக இருக்கும். 1.5 டம்ளர் தண்ணீர் அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் இதை கொதிக்க வைக்கணும். நாம் இஞ்சியை இதில் நசுக்கி போட்டுருக்கிறதுனால மிளகு கிராம்பெல்லாம் நசுக்க வேணாம். ஏன்னா கஷாயம் ரொம்ப காரமாக போயிடும். அடுப்பை நிறுத்துறதுக்கு ஒரு 2 நிமிஷம் முன்னாடி 10 துளசி இலைகளையும் இதில் சேர்த்துக்குங்க. துளசி இலைகள் பார்த்தீங்கன்னா காய்ச்சலை குறைக்கும். குழந்தைகளுக்கு காய்ச்சல் இருந்தால் ஒரு ஸ்பூன் துளசி சாறை அப்பப்போ கொடுத்துட்டு வந்தாலே போதும், நல்ல பலன் கிடைக்கும். இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தும். இருமல் இருக்கிற சமயத்தில் 2 துளசி இலைகளை பறித்து நல்லா மென்று சாப்பிட்டாலே போதும், இருமல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். தண்ணியோட நிறம்லாம் நல்லா மாறிடுச்சு. அரை டம்ளர் ஆன சமயத்தில் அடுப்பை நிறுத்திடுங்க. இதோட சூடு குடிக்கிற பதத்துக்கு ஆறட்டும். அந்த நேரத்தில் நாம் இதை வடிகட்டிக்கணும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரை மூடி எலுமிச்சை சாறை இதில் கலந்துக்கிறேன். இனிப்பு சுவைக்காக தேனையும் சேர்த்துக்கிறேன். இருமலை கட்டுப்படுத்துறதுல தேன் ரொம்ப சிறப்பாக செயல்படும். நீங்கள் இனிப்பு சுவைக்கு தேன் இல்லைன்னா பனங்கற்கண்டு இல்லை நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சரி, இதை யார் யார் எந்த அளவுக்கு எடுத்துக்கணும்? 3 வயசு குழந்தைக்கு அரை டீஸ்பூன் கொடுத்தா போதும். 3லேருந்து 5 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைகளுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு கொடுக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் 1/4 டம்ளர் அளவுக்கு இதை குடிக்கலாம். தினமும் 2 வேளை இதை குடிங்க. முக்கியமான விஷயம், இரைப்பை குடல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பானத்தை தவிர்க்கிறது நல்லது. இதை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த பக்க விளைவும் கிடையாது. 4 நாள் 2 வேளை தொடர்ந்து குடிங்க. சளி, இருமல், காய்ச்சல், தொண்டை வலி, தொண்டைக்கட்டு எல்லாம் சரியாயிடும். இதை மாதிரி சமயங்களில் அதிக அளவில் நீங்கள் தண்ணீர் குடிக்கணும். அதே மாதிரி இதை மாதிரி சமயங்களில் மசாலா, காரம், புளிப்பு, அசைவ உணவு இதெல்லாம் தவிர்க்கணும். நீங்கள் இதை 4 நாள் குடித்தும் உங்களுடைய சளி, இருமல், காய்ச்சல்லாம் சரியாகலைன்னா கண்டிப்பாக மருத்துவரை நீங்கள் அணுகணும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க, உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடுங்க.